ஒற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தரிகப் பெருமான் தன்னருளாலும் திருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதினங்களிலும் தென்கேலி தவனரி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை தென்கைலி தவணெறிச்சாலைகளில் நடைபெறும் ஆலமுண்ட அண்ணல் அடிபரவர் திருமஞ்சனம் பேருடைய வழிபாடு திருவிழா ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயநகத்திலடையப் பூற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் என ஓரி துதித்து நிறைவு செய்கின்றோம் இரண்டு கைகளை உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி உலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் சம்பளம்